அதே நேரத்தில் காவல்துறை வந்து இந்த ஒரு 4-5 போலீஸை வச்சுக்கிட்டு ஊரில் போய் அரட்டுறது மிரட்டுறது அந்த அடையாளம் போடக்கூடாது. என்னை நான் எப்படி வரணும்னு நீ தீர்மானிக்கக்கூடாது. அது அறநிலைத்துறையாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் என்ன நீ திருவிழா காலங்களில் குடிச்சு தொலையாத. அது உன் பண்பாடு கலாச்சாரத்திற்கு எதிரானது, புரியுதா? நீ என்னைக்கு உன் பண்பாடு ஆன்மீக தளத்தை இழந்ததுக்கு நீ குடிச்ச குடிதேன். சாராயம் வித்தாத்தான் இந்த அரசை நடத்த முடியுங்கிற சூழ்நிலைக்கு உருவாயிட்டான். அதனால நீ இந்த அம்மையப்பனை வந்து சத்தியம் வாங்கி நீ இந்த மேல் தேரை தொடும் பொழுது வடம் பிடிக்கும் பொழுது, ஏன் என் தம்பி சொன்னான் தினேஷ் பிள்ளை நல்லா சொன்னேன், 40 நாள் விரதம் என்பது மிச்ச நாட்களில் வந்து குடிச்சு பழகிருப்பான். அவன்லாம் வந்து அந்த குடியை விடணும், கெட்ட பழக்கங்களை விடணும். அதுக்காகத்தான் வந்து அந்த 40 நாள் விரதங்கிறது, கையில் காப்பு கட்டுறது, நம்ம துணி கட்டுறதெல்லாம் இதுதான் நம்ம பண்பாடு கலாச்சாரம். அவன் அதிலிருந்து திருந்தணுங்கிற நோக்கமே தவிர வந்து நீ மீண்டும் மீண்டும் நீ மற்றவனுக்கு கலாச்சாரம் பண்பாடை வந்து கற்றுக் கொடுக்க வேணும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட மூவேந்தர் மீடியா பாண்டி டிவியில் பல்வேறு ஆன்மீகம் சம்பந்தமான கோயில் விழாக்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மாயனூர் சாமி கோவில் திருத்தேரோட்டமானது இன்று வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. இங்கே உள்ள தடிபோடக்கூடிய உரிமை வந்து பார்த்தீங்கன்னா கீழ் ஆவாரம்பட்டியைச் சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் தான் வந்து எப்போதுமே காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக வந்து இங்கே தடிபோடும் உரிமை வந்து இருந்திருக்கு. இந்த 2 வருடங்களாக கோயில் நிர்வாகம் வந்து இவங்களை வந்து மரியாதை கொடுக்கல, மரியாதை வந்து அழைக்கலை அப்படின்ற அடிப்படையில் நம்மளோட மூவேந்தர் மீடியா பாண்டிய டிவிக்கும் அதே போல் நான் கரியாலமல்லருக்கும் வந்து தகவல் கொடுத்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே என்ன கள நிலவரம் அப்படின்றத அறியறதுக்கு நம்ம வந்திருந்தோம். இங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது. அதை பற்றி தமிழர் மீட்பு களத்தோட தலைவர் அண்ணன் கரியாலா அவர்கிட்டையும் கேட்போம், இந்த ஊருக்காரங்கள்ட்டையும் சில விஷயங்கள் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக விழாக்கள்லாம் நிறையா அதில் வந்து கலந்துட்டு வரீங்க. இந்த ஊரில் வந்து கொஞ்சம் காவல்துறை நெருக்கடியில் இருந்ததாகவும் அதே போல் கோயிலில் அடிக்கக்கூடிய அந்த அழைப்புதல் நாளிதழோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழைப்புதலில் தேவேந்திர குலத்தான் மட்டும்தான் அடையாளப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா
கீழாவாரம்பட்டி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய உறவுகள் ஊர் குடும்பர்கள் வந்து நமக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் நெருக்கடியில் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றை தாங்கி நிற்கக்கூடிய வரலாற்று பெருமைமிக்க சமூகம் வந்து மருதநில மக்களாகிய மல்லர்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம். இந்த மக்களுடைய வாழ்வியல் வரலாறுகள் என்பது முழுக்க முழுக்க ஆன்மீகம் அதை சார்ந்தே தாங்கி நிற்கிது. அப்போ குறிப்பாக சொல்லணும்னா இந்து மதத்தினுடைய ஆணி வேறு, ஆன்மீகத்தினுடைய முதுகெலும்பாக வந்து இந்த சமூகம் இருக்குது. அப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த சமூகத்திற்கான அடையாளம் என்னன்னு முதல்ல பார்க்கணும். சிவப்பு பச்சை வர்ண கொடிங்கிறது ஏதோ வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சமூகத்தினுடைய கொடியாகவும் அடையாளப்படுத்தி இந்த சமூக மக்கள் தன்னுடைய திருவிழாக்களை வந்து அதை அடையாளப்படுத்தும் பொழுது வந்து அது விரக்தியாக பார்க்குறாங்க. அதை இந்த தமிழ் சமூகங்கள் மட்டுமல்ல எல்லாமே ஒன்றை புரிஞ்சுக்கணும். இது உலகத்திலேயே தொன்மையான இலக்கியம் சொல்லப்பட்ட தொல்காப்பியர் வந்து ஏரோர் களவழி தேரார் என்ற வாழ்வியல் வந்து ஏறும் போரும் கொண்ட வாழ்வியலை கொண்ட மக்களுடைய அடையாளமாகத்தான் இதை வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கணுமே தவிர வந்து இந்த சமூகத்தை புறக்கணித்து வந்து இந்த சமூகத்தை ஒடுக்கி காவல்துறையை வச்சு மிரட்டி இந்த சமூகத்தினுடைய அடையாளங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அழிச்சிடலான்னு பார்த்தா அவங்களோட அறியாமை தவிர இதை யாராலையும் அழிக்க முடியாது. புரிஞ்சுட்டீங்களா?
ஏதோ அறநிலைத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்ல என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த கோயிலில் இருக்கிற கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் வந்து மீன் சுண்ணம் பொறிக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே பூர்வ கூடிய அன்னைக்கு ராஜபாளையம் வந்தே முனைவெல்லாம் பேர் வச்சிருக்கிறான். ஒன்றாம் நாள் திருவிழா, ரெண்டாம் நாள் திருவிழா, மூணாம் நாள் திருவிழான்னா அந்த பாளையப்பட்டு காலங்களில் வந்து பிச்சையாக வாங்கின கூட்டம் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்து இந்த சமூகத்தினோட அடையாளத்தை சன்னஞ்சன்னமாக அழிச்சிட்டு வந்திருக்கானே தவிர வந்து இப்போ வாழ்வியலாக வந்து இது பள்ளர்பாளையம். இந்த நிலப்பரப்பு முழுவதும் வந்து இந்த கீழாவரம்பட்டி மேலாவரம்பட்டி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான் இன்னைக்கு வந்து நெற்கதிரை அறுக்கப்பட்ட முதல் கதிரை வந்து இந்த கோயிலுக்கு கொடுக்கறது இன்னும் அந்த இருக்கு. நெற்கதிரை முதன் முதலில் இறைவனுக்கு படைத்து அவருக்கு சோறு வர்ற சமூகம் இந்த சமூகம். அது பொய்யா உண்மையா? அப்போ இந்த வரலாற்று பெருமை மிக்க இந்த சமூகத்தை வந்து அப்போ தேர் இழுக்கும் போது தனக்கான அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது அவருடைய அறியாமை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்பயும் சொல்கிறேன், அதாவது வந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் பள்ளம் குடும்பம் காலாடி பண்ணாடி 7 உட்பிரிவுகளும் ஒன்றிணைத்து பாராளுமன்றத்தில் சட்டமாகுது. கீழவையில் மேலவையில் நல்லா புரிஞ்சுக்கணும். அது என்ன சட்டமாகுதுன்னா, தேவேந்திரன் தொட்டால் தான் தேர் ஓடும். இவர்கள் சேர சோழ பாண்டியர்களுடைய மரபுகள், இவர்கள் தான் பள்ளர்கள், இவர்கள் தான் மல்லர்கள். இவர்களுடைய வாழ்வியல் வரலாறு என்பது பழனி செப்பேட்டிலிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட வாழ்வியல் எல்லாம் சொல்லப்பட்டு தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வந்த பிறகு எந்த கஜெட்டில் இல்லாத பேர் வந்து இவங்களோட அழைப்புதல தேவேந்திர குலத்தான் கொடுக்குறான்னா அப்போ எவ்வளோ பெரிய வன்மங்கிறது அவன்கிட்ட இருக்கு, நம்மள்கிட்ட இல்லை. புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு வந்து நான் குறிப்பாக வந்து தமிழ் சமூகத்திட்ட புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இன்னைக்கு நான் தாழ்த்தப்பட்டவனாக இருப்பேன், ஒடுக்கப்பட்டவனாக இருக்கேன், வஞ்சிக்கப்பட்டவனாக இருக்கேன், அதெல்லாம் இருக்கட்டும். சிவனார் என் முப்பாட்டன், என் மூதாதை சிவனாருடைய மனைவி பார்வதியோட கழுத்தில் தொங்குற தாலி அது பள்ளனோட தாலி. சான்றுகளோடு எங்களால் பேச முடியும். சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் முடிச்சு வைக்கிறது இந்த பள்ளர்கள் தான். சிவனுக்கும் பார்வதிக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறது இந்த பள்ளர்கள் தான் வைக்கிறேன். காசியில் பாதி அவிநாசி நடக்குதான் நடக்கல தம்பி. பிற்கால பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு கோல்வார்பட்டி 18 பட்டி ஏரியாவில் இன்னும் கோயிலில் அந்த தாலி எடுத்து கொடுத்து சிவனுக்கும் பார்வதிக்கு கொடுக்கறது நம்மளுடைய வாழ்வியலாத்தையும் இங்கே பேசப்படுது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அதே இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உலகத்தில் 7 அதிசயங்கள் அதுவும் சொல்லப்படுகிற ஒன்று. ஆனால் அது அங்கீகரிக்கப்படலை. அறுபடை வீடுகளில் முதல் வீடு வந்து திருப்பரங்குன்றம். சிவனாரும் பார்வதியும் அவருடைய மகன் முருகனும் இந்திரனுடைய மகள் இந்திராணியும் மறுவீட்டுக்கு வர்றது இந்த வரலாற்று பெருமை மிக்க வாழ்வியலோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீ புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு வந்து சைவ வேளாளர் போட்டிருக்க, பிள்ளை மரம் போட்டிருக்க, மறவர் சமூகம் போட்டிருக்க, நாடாறு சாலியர் அத்தனை சமூகம் போட்டிருக்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு இன்னைக்கு தேர் திருவிழாவில் வந்து இன்னைக்கு ஊர் குடும்பம் தொட்டா தானே இங்கே தேர் இழுக்க முடியும். இன்னைக்கு வந்து ஏன் இந்த அழைப்புதல உங்களுடைய பேர் போடலை? நீங்கள் விலகி நின்றுட்ட, நீ கோயிலை விட்டு விலகி நின்றுட்ட, வந்தே போனவன் பாளையப்பட்டில் வந்து முட்டு கொடுத்தவன் இன்னைக்கு அவன் உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கான். எந்த சமூகத்திற்கு இந்த இறைவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிற உரிமை அந்த வாழ்வியல் யாருக்காவது இருக்கான்னு சொல்ல பாப்போம். இந்த தேரை விட்டுட்டு நம்ம போயிடுவோம். ஏடா தம்பி சொல்ற, அதானே உண்மை.
வரலாற்றில் வந்து எம்மை தவிர்த்து இந்து மதத்தினோட ஆணிவேர் இவன் தான். பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தை தோற்றுவித்தது இவன் தான். லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்துடைய அடையாளம், வாழ்வியல் எல்லாமே இந்த மன்னர்கள்ட்ட தான் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? எல்லாம் வந்து ஆடை இல்லாமல் அமனம் இல்லாமல் நாகரிகமற்ற அலையும் பொழுது ஓரிடத்தில் கூடி முதன் முதலில் குடும்பம் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கியது வந்தேன். அந்த குடும்பம் தான் இன்னும் ஊர் குடும்ப முறை இன்னும் இந்த மண்ணில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஊரை ஆண்டவன் குடும்பம், மண்ணை ஆண்டவன் மண்ணை, இவன் தான் வேந்த நாகரிகம். இதுதான் வரலாறு. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் காவல்துறை வந்து இந்த ஒரு 4-5 போலீஸை வச்சுக்கிட்டு ஊரில் போய் அரட்டுறது மிரட்டுறது அந்த அடையாளம் போடக்கூடாது. என்னை நான் எப்படி வரணும்னு நீ தீர்மானிக்கக்கூடாது. அது அறநிலைத்துறையாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் என்னை நீ தீர்மானிக்கக்கூடாது. நான் கொடுக்குற பணியனத்தையும் போடணும், நான் கொடுக்குற இதைத்தான் போடணும். நான் ஒரு 1000 மணி அடிச்சு கொடுக்குறேன், எல்லா பேருக்கும் கொடுக்குறியா? கொடுக்க முடியுமா தம்பி? அதை கொடுக்க முடியுமா? நம்ம அடிச்சு கொடுக்குறோம், அது கொடுக்கட்டும் பாப்பா.
அடுத்த வருஷம் அடிச்சு கொடுப்பாங்க, கொடுத்தா ஆகணும். கொடுக்கணும், போடணும்.
அதனால வந்து என்னுடைய அடையாளம் அது என்னவோ அதோட தான் என்னுடைய மரபு, என்னுடைய வாழ்வியல், என்னோட பண்பாடு, என்னோட கலாச்சாரம். அந்த வாழ்வியலை மீட்டெடுக்கிறது எங்கள் ஆத்தாளுக்கு நான் தான் தேர்வு எடுக்க முடியும், வந்தே மாணவெல்லாம் தேர்வு எடுக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து பாண்டியர்களுடைய மறைவு, அவர்களோட வாழ்வியலை நினைவூட்டும் விதமாக இந்த கோவில் திருவிழா நடக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அதனால இங்கே யாரும் தேவேந்திர மக்கள் சந்திரமண்டலத்திலேருந்து வரல, மித்த குடிகளும் வந்து ஆகாயத்திலேருந்து உழுகலை, எல்லாம் ஒரு குடியிலேருந்து தெளிச்ச வந்தேன். அதனால வந்து இன்னைக்கு நில உடைமை சமூகமாக நான் இல்லாமல் இருக்கலாம், நாளை அதிகாரம் என்பது எனக்கு வரும். புரிஞ்சுட்டீங்களா? அந்த அதிகாரம் வரும்பொழுது எவரெல்லாம் எதிராக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன பாடம் கொடுக்கணும்னு நம்மளுக்கு தெரியும். அதனால காவல்துறை யாரும் இல்லை கீழே இங்கே மட்டும் இல்லை, தென் தமிழகம் வட தமிழகத்தில் எல்லா பகுதியிலும் இந்த தேவேந்திரனோட தேர் திருவிழா பரிவட்ட நிகழ்வுகளில் அரசு, இந்த திராவிட அரசு, இந்த வந்தேரி அரசு பாண்டியர்களுடைய எழுச்சியை தாங்கி கொள்ள முடியாமல் அவர்களை மீண்டும் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மறுபடியும் உளவியல் சிக்கலை ஏற்படுத்துவதற்கு காவல்துறையை ஏவி ஒட்டு மொத்தமாக அந்த திருவிழாக்களை வந்து புறக்கணிக்கணும், அவனை ஒடுக்கணும்னு நினைச்சா தோக்குறது நாங்கள் இல்லை, அது நீதான். நீ வந்து 1000 ஆண்டுகளாக அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்த மக்களை அடி வாங்கி இப்போ ஒன்றும் இல்லை, நீ எத்தனை பேரை கொண்டாலும் சரி, காவல்துறை நீ எத்தனை பேரை சுட்டாலும் சரி, மீண்டும் மீண்டும் எழுந்து வருவோம். ஏன்னா நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து எந்த சமூகத்தை ஒடுக்கணும், எந்த சமூகத்தை அடக்கணுங்கிறது எங்களுக்கு நோக்கம் இல்லை. வா, மனிதனாக வாழ்வோம், சாதி மதத்தை கடந்து, அதில் மாற்று கருத்தில். அதே நேரத்தில் இந்த திராவிட அரசு இந்த கூலிப்படையை வச்சு ஏவுறது, காவல்துறையை வச்சு ஏவுறது, மிரட்டி பார்க்கறது, இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்கிற கூடாது. கடந்து போ. போலீஸ்காரர் இருந்தால் எட்டு நின்று வேடிக்கை பாரு, என்ன சமூகத்தில் சிக்கல் இருக்கு, நாங்கள் என்ன உருவாக்குறோங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லு. அதனால் வந்து 4 பேர் அரட்டி கையெழுத்து வாங்குறது, மிரட்டி கையெழுத்து வாங்குறது, இந்த வேலையில இருக்கக்கூடாது. எங்களுடைய அடையாளத்தோடு வருவோம், எல்லா சமூகமும் இருக்கும், எல்லா சமூகத்திற்கும் மத்தியில் தேர் திருவிழா நடக்கும், அதற்கான பரிவட்ட நிகழ்வுகளும் நடக்கும், அதற்காக நாங்கள் ஒன்று சேர்ந்து நிற்போம். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம உறவுகள் மீண்டும் மீண்டும் நல்லா படிங்க. திருவிழா காலங்களில் குடிச்சு தொலையாத, அது உன் பண்பாடு கலாச்சாரத்திற்கு எதிரானது, புரியுதா? நீ என்னைக்கு உன் பண்பாடு ஆன்மீக தளத்தை இழந்ததுக்கு நீ குடிச்ச குடிதேன். சாராயம் வித்தாத்தே இந்த அரசை நடத்த முடியுங்கிற சூழ்நிலைக்கு உருவாயிட்டான். அதனால நீ இந்த அம்மையப்பனை வந்து சத்தியம் வாங்கி நீ இந்த மேல் தேரை தொடும் பொழுது வடம் பிடிக்கும் பொழுது, ஏன் என் தம்பி சொன்னான் தினேஷ் பிள்ளை நல்லா சொன்னேன், 40 நாள் விரதம் என்பது மிச்ச நாட்களில் வந்து குடிச்சு பழகிருப்பான். அவன்லாம் வந்து அந்த குடியை விடணும், கெட்ட பழக்கங்களை விடணும். அதுக்காகத்தான் வந்து அந்த 40 நாள் விரதங்கிறது, கையில் காப்பு கட்டுறது, நம்ம துணி கட்டுறதெல்லாம் இதுதான் நம்ம பண்பாடு கலாச்சாரம். அவன் அதிலிருந்து திருந்தணுங்கிற நோக்கமே தவிர வந்து நீ மீண்டும் மீண்டும் நீ மற்றவனுக்கு கலாச்சாரம் பண்பாடை வந்து கற்றுக் கொடுத்தவன், அறத்திற்காக செத்து விழுந்தவன் நீ. இதே மண்ணில் ஒரு கால் சிலம்போட ஏன் ஆடுறான்? பாண்டியன் நெடுஞ்செழியன் கோவலனை கொண்ட குற்றத்திற்காக இனிமேல் அடுத்து வரும் தலைமுறைகள் இந்த மண்ணில் அறம் சார்ந்த இந்த வாழ்வியல வந்து அறம் பெறலக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கால் சிலம்பம் வாங்கி ஒத்த கொடையை வச்சு ஏன் ஆடுறான்? தவறு பண்ணாதடா, தவறு பண்ணாதடா, தவறு பண்ணாதடா, நான் தவறு பண்ணன்ட்டான், இந்த பாண்டியருடைய இனமே அழிஞ்சிருச்சுடாங்கிறத காட்டுறேன். அந்த குடியில வந்தவன் நீ மற்ற காவல்துறைக்கு நெருக்கடி படக்கூடாது, மற்ற பொதுமக்களுக்கு நெருக்கடி பண்ணக்கூடாது, எந்த விதத்தில் கூச்சல் எதுவுமே பண்ணக்கூடாது. இது உன்னோட ஆத்தா, உன்னுடைய மரபு, உன்னுடைய பண்பாடு. நீ சொல்லு, ஏதாவது ஒரு சமூகத்திற்கு நான் சிவனுக்கு பார்வதிக்கு நான் தாண்டா தாலி எடுத்து கொடுக்குறேன், அங்கே எங்கள் ஆத்தாளுக்கு தொங்குற தாலி என் தாலிடான்னு எவனா சொல்ல சொல்லுவாப்பான். அவ்வளோ பெருமை வாய்ந்தவன் நீ எதுக்கு நீ சாராயம் குடிக்கிற? நீ எது குடிக்கணும்? அது எதுக்குடா நம்ம பண்பாடாடா, நம்ம கலாச்சாரமாடா? இதுக்கு முன்னாடி நம்மளுடைய கட்டமைப்பு எப்படி இருந்துச்சு? என்னைக்கு ஊர் குடும்பம் நீ மதிக்க தவறுனியோ நீ அன்னைக்கே உன் அழிவு பாதைக்கு வந்துட்ட. இதே கீழாவாரம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்றேன், இந்த பாண்டியர் குடிக்கு சொல்றேன், ஊர் குடும்ப கட்டமை, ஊர் குடும்பம் மதி, இறைவனை மதி. நீ இன்னைக்கு போறவன் அடுத்த வருஷம் தேர தொடும் பொழுதே நீ வருவ. அதானே நடக்கும். கோயில் உன் கோயில்டா, கோயில் உன் கோயில். உள்ள இருக்க மீன் சின்னத்தை காட்டலன்னு காட்டலாம். அந்த மீன் சின்னமும் பாண்டியனும் மல்லனும் பிரிச்சு இந்த அறிஞர் பெருமக்களும் இந்த பேராசிரியர் யாரா இருந்தாலும் சரி, அந்த மீன் சின்னமும் பாண்டியரும் அந்த உழவும் பல்லனும் பிரிச்சு காட்ட சொல்லுவா. அப்ப நீ காட்ட முடியுமா தம்பி? நீ அறுத்த நெல்லு முத முதல்ல அந்த இறைவனுக்கு பறைக்கிற. அப்ப நீ அவ்வளவு பெருமை வந்து இந்த மண்ணில் நீ எப்படி இருக்கணும்? தமிழ் சமூக ஒட்டுமொத்த மானிட சமூகத்திற்கு தலைமை தாங்கிற தகுதி இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமான அந்த பாண்டியருடைய உனக்கு தானடா இருக்கு. பிறகு நீ ஏன் கலாச்சார பண்பாடை எல்லாம் இழந்துட்டு மற்ற மாதிரி ஏன் வந்து சாராய கடையில் கிடக்க? அதெல்லாம் விடு, நமக்கான பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டெடுப்போம். இதே போன்று எல்லா சமூகமும் இணக்கத்தோட இந்த தேர் திருவிழா நடந்திருக்கு, இது போன்று நடக்கணும். வருஷம் வருஷம் வருவோம், மீண்டும் மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.